ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5K celebration தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்மால் பிளானு. நான் வந்து அவங்களுக்கு தெரியாமல், மாமாவுக்கு தெரியாமல் ரவைலாம் வாங்கி வச்சுருக்கேன். கேசரியில் கேக் மாதிரி செஞ்சு 5Kன்னு போட்டு Celebration கேக் மாதிரி வெட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்கேன். 10K subscriber reach பண்ணதும் கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டு இத்தனை நாள் உழைப்பில் வந்து 5K subscribers reach பண்ணியிருக்கோம், அது என்ன சாதாரண விஷயமா? அதனால் நம்ம வந்து 5K subscribers reach பண்ணதுமே சும்மா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் கேக் மாதிரி செய்ய போகிறேன். சரி வாங்க, இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். கேசரி செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே மாமாவுக்கு தெரியாமல் நானாக தான் இங்கே வந்தவங்கள்ட்ட வாங்கியிருக்கேன். வாங்க நம்ம செஞ்சு சர்ப்ரைஸ் பண்ணலாம். அவங்க வேலைக்கு போயிட்டாங்க, 2:30 மணி போல் வந்துடுவாங்க வேலை விட்டு. என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நான் வந்து மாமா வரதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கேசரி ரெடி பண்ணிவிட்டு அதை சின்ன ஒரு பவுலில் மாற்றி வச்சு அதை ஆறுன பின்னால் திருப்பி போட்டோம்னா கேக் மாதிரி வந்துடும். நம்ம வந்து கேக் மாதிரி வச்சு அதை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளானு. மாமா வந்து வேலையிலேருந்து வந்துட்டாங்க. புதுசாக ரோஷி உள்ளே இருக்கவும் அவங்க பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டாங்க. எதுக்குடா திடீர்னு வந்திருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிட்டாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்த பொருள்லாம் வச்சு விளாண்டுட்டு இருந்தோம். நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் நடக்கிறது ஒன்று நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் 5000 சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு பலூன்லாம் ஒட்டி எல்லா வேலையுமே பக்காவாக பண்ணியாச்சு. கடைசியில் எப்படி சொதப்பி இருக்குன்னு பாருங்களேன் நீங்களே. பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் அந்த கேக்கை பற்றி ரிவ்யூ.
பாயாசம்.
அது இப்படிலாம் சொல்லக்கூடாது.
நான் பரவாயில்ல,
அதுதான், நீ கூட பரவாயில்ல.
கஷ்டப்பட்டு வேக வேகமாக கேசரி செஞ்சால் கடைசியில் பாயசம்ட்டாங்க ஒரே வார்த்தையில்.
நான் சொல்றேன். ஏ உன் வீடியோ நான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு, உன்னோட கருத்து சொல்லு.
இந்த கேசரியில என்ன இருக்குன்னா ஏலக்காய் இருக்கு, திராட்சை இருக்கு, முந்திரிக்கு பதிலா கடலை பருப்பு இருக்கு, வேர்க்கடலை பருப்பு.
கத்தா முந்திரியும் இருக்கு, முந்திரியும் இருக்கு.
யாராவது நீங்க போட்டிருந்தீங்கன்னா இதுல கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த கிறுக்கி பண்ணிருக்க
நீ வந்து கேட்டது என்னன்னா பருப்பு
கலர்லாம் பாத்தீங்களா, இது வீடியோல பாக்குறதுக்கு ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியுது.
கேசரி வந்து இல்லை இல்லை,
ஆனா இது ஆரஞ்சு கலரும் இல்லை, ஒரு கலரும் இல்லை.
அது என்ன கலர்ல இருக்கு அப்புறம்
இது என்னமோ அது என்ன சிவப்பு கலர், சிவப்பு கலர்ல இருக்கு. கேசரி பவுடர் அள்ளி கொட்டி வச்சிருக்கு.
நல்லா வந்த உடனே சீனி இருக்கா, பருப்பு இருக்கா, நெய் இருக்கான்னு கேட்டது யாரு?
கேட்டது உண்மைதான்.
கேட்டு
ஆனா முந்திரி பருப்பு பதிலா வேர்க்கடலை பருப்பு போடுவாங்களா?
போதுமா?
இங்க பாருங்க, உங்க
ஏய்,
அது வந்து
பையனே சிரிக்கிறான், இவனே சிரிக்கிறான் தெரியுமா?
குளிச்சு விட்டியா?
நானும் கேசரியை வச்சு டிஃப்ரெண்ட்டாக கேக் செஞ்சு எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தலாம் அப்படின்ட்டு தான் பண்ணேன்.
நீ ஏன் சிரிக்கிற?
எனக்கு மட்டும் என்ன வேண்டுதலா, அந்த கேக் பாருங்களேன், கடைசியில் நான் கமத்தி வச்சுட்டு அந்த பவுலில் இருந்து எடுத்தேன், அப்படியே ஃபுல்லாகவே கொட்டிருச்சு. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குதுல்ல, வேறு லெவலில் சொதப்பிருச்சு இந்த வீடியோ.
கேசரி முதல்ல காமி.
5000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேக் வெட்டலாம் அப்படின்னு ஆசைப்பட்டதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த பிளான் மட்டும் சொதப்பிருச்சு. கேசரியில் செஞ்சு அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருந்தா ஒரு வேளை வந்திருக்குமோ என்னமோ தெரில.
தம்பி முழிக்க போறாண்டி. பிரியாணி.
நீங்கள் இந்த மாதிரி Celebration பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொதப்பியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
கேசரி காமெடி, கேசரி கேக்க இதுக்கு மேல எப்படி காப்பு?
இந்த மாதிரி யாரெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி பல்ப் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லிடுங்க.
பேக் கேமரா காமி. கேசரி
என்னால் சிரிப்பு கண்ட்ரோலே பண்ண முடியல. சரி, ஏதோ வந்ததுக்கு கேக்குக்கு பதில் கேசரியாவது கிடைச்சதுன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாம் பரிதாபமாக உட்காந்து.
கேசரி கேக்கு செய்கிறேன், அந்த கேக்கு செய்கிறேன், வாரோசின்னு 2 மணி நேரமாக கூப்பிட்டுட்டு இருந்தாப்புல. வந்து பார்த்தா கேக்கையும் காணா, கேசரியும் காணா.
அப்புறம் இது என்னது கேசரி இல்லை?
இது கேசரி இல்லை, சக்கரை. சக்கரை, வெறும் சக்கரை தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
நீ தான் வந்தது சீனி போட்டியான்னு கேட்ட. அது
அதுதான் சக்கரை, சக்கரை தான் இருக்குது. இதுல திராட்சை இருக்குது, முந்திரி போடலவே இல்லை. முந்திரியும் காணா, ஒன்றுத்தையும் காணா.
ஏ முந்திரிலாம் போட்டேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் அந்த அண்ணாட்ட 20 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன் இப்படி உட்காந்துருக்கியே? கேசரி நல்லா வரலண்ணா.
அநேகமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
உன் ஹார்ட் பாரு.
ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் சொதப்பி தான் வச்சுருக்கேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பெரிய thank you.
ஐயோ ஒட்டுதுங்க, ஒட்டுது. சட்டையில் ஒட்டலை, அங்கே ஒட்டிச்சு. என்ன என்ன ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன அம்பியசாமி.
இதே மாதிரி நீங்கள் ஏதாவது தரமாக பல்ப் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருங்க.
அவசரத்துக்கு எது கிடந்துச்சு?
பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 10K subscriber வந்ததும் தரமாக செலிப்ரேட் பண்ணலாம்.
ஆசையே போச்சு. மாமா, இந்த சர்ப்ரைஸ் எப்படி மாமா இருந்துச்சு மாமா?
அதுக்கு இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.